Hi friends, welcome to my channel. இன்றைய ஸ்பெஷல் கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் தான். கிருஷ்ண ஜெயந்திக்கு வெண்ணெய் சீடை எப்படி செய்யலாங்கிறது தான் ரெசிபி. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே வர பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. லைக் பண்ணிவிடுங்க, ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நிறையா இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. வாங்க இப்போ ரெசிபிக்குள்ளே போகலாம். அடுப்பில் ஒரு கடாய் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்த நல்ல வாசனை வர அளவுக்கு அடுப்பை சிம்மில் வச்சு வறுத்துக்குங்க. கருக விட்டுடக்கூடாது, ரொம்ப செவர விட்டுடக்கூடாது. அதே சமயம் நல்ல ஃப்ளேவர் வரணும். அந்த அளவுக்கு உளுந்தை வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்குங்க. நீங்கள் எக்ஸ்ட்ராவே வறுத்து எடுத்து அரைச்சி வச்சுக்கிங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இருக்கிற மாவை நீங்கள் உளுந்தங்கஞ்சி கூட வச்சு குடிச்சிக்கலாம். அதனால் வேஸ்ட் ஆகாது. கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே நீங்கள் வறுத்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது நல்லா வாசனை வர அளவுக்கு இந்த மாதிரி வறுத்த உளுந்தை நல்லா ஆற விட்டுடுங்க. சூடே இல்லாமல் ஆற விட்டு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நல்ல பொடியாக ஃபைன் பொடியாக நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்குங்க. இது ஒரு ஓரம் இருக்கட்டும். இதில் வந்து திப்பிகளோ இதுவோ இல்லாமல் நீங்கள் அரைச்சிக்கணும். நம்ம சலிச்சு தான் நம்ம செய்ய போகிறோம். சீடையை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சலிக்கணும். எந்த மாவாக இருந்தாலும் சலிச்சு செய்யணும். அதுவும் வெடிக்கிறதுக்கு ஒரு மெயின் ரீசன் ஆகிடும். அதனால் நீங்கள் சீடை செய்யும்போது மாவுகளை வந்து சலிச்சு தான் செய்யணும். இப்போ நான் இது வந்து ஒரு 100 கிராம் அளவு ஒரு மாவு போட்டிருக்கேன். இன்னும் ஒரு 100 கிராம் போட்டிருக்கேன். 200 கிராம் மாவுக்கு உங்களுக்கு மெஷர்மெண்ட்டு அளவு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த மெஷர்மெண்ட்டில் செஞ்சிங்கன்னா ரொம்ப கரெக்டாக நல்லாயிருக்கும். 100 கிராம் அரிசி மாவுக்கு நீங்கள் கடையில் வாங்குகிற மாவோ வீட்டில் இருக்கிற மாவோ 100 கிராம் அரிசி மாவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு உளுந்த மாவு அப்படிங்கிற மெஷர்மெண்ட்டில் நான் 200 கிராம் மாவுக்கு நல்லா ஃபுல்லாக 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து உளுத்த மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா சலிச்சிடுங்க. நல்லா நைஸ் கண்ணில் போட்டு சலிக்கணும். அதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகள் பெருசாக விழுந்தால் கூட உங்களுக்கு சீடை வெடிக்கும். இதெல்லாம் தான் சின்ன சின்ன டிப்ஸு. இப்போது இந்த 200 கிராம் மாவுக்கு 2 டீஸ்பூன் உளுத்த மாவு போட்டு சலிச்சு எடுத்ததில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெண்ணெய் போட்டிருக்கிறேன். இதுக்கு போதுமான வெண்ணெய் இது போதும். வெண்ணெய் அதிகமும் சேர்த்துடக்கூடாது. 2 டீஸ்பூன் அளவு வெண்ணெய் சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு ஒரு 2-3 ஸ்பூனு தேங்காயை வந்து நீங்கள் துருவி சேர்க்குறீங்க அப்படின்னாக்கா மிக்சியில் கொஞ்சம் பல்ஸ் மோடில் போட்டு நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. தேங்காயில் திப்பி இருந்தாலும் உங்களுக்கு சீடை வெடிக்கும். அதனால் மிக்சியில் போட்டு நல்லா பல்ஸ் மோடில் அரைச்சி கூட நீங்கள் தேங்காயை சேர்த்துக்கலாம். இதில் 1 டீஸ்பூன் எள், அரை டீஸ்பூன் பெருங்காயம் சேர்த்து ட்ரையாக இருக்கும்போதே இந்த வெண்ணெய், எள், உப்பு, பெருங்காயம் எல்லாத்தையும் நல்லா மாவை ஈவனாக பிசைஞ்சு கொடுத்துருங்க. இந்த மாதிரி பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஈரத்தன்மை கிடைக்கும். தேங்காயோட இருக்கிற ஈரம், வெண்ணெயில் இருக்கிற ஈரம் எல்லா இடத்துலையும் அதுலேயே மாவு உங்களுக்கு சாஃப்ட்டு தன்மைக்கு வந்துடும். தேவையான அளவு தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவை வந்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா ஒரு சாஃப்ட் டோவாக கொஞ்சம் இறுக்கமாகவே பிசைஞ்சிக்கிங்க.
பிசைஞ்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு நல்லா சாஃப்டாக வெடிப்பு இல்லாமல் வரணும். இதை வந்து சீடையை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நல்லா ஃபைனாக நம்ம சப்பாத்தி மாவு விரிசல் இல்லாமல் உருட்டுவோம் பார்த்தீங்களா, அந்தமாரி உருட்டவே கூடாது. அந்தமாரி உருட்டிட்டு நீங்கள் எண்ணெயில் போட்டிங்கன்னா டப்பு டப்புன்னு வெடிக்க ஆரம்பிச்சிடும். சீடையை பொறுத்த வரைக்கும் ஏர் உள்ளே போகிற மாதிரி தான் ப்ரெஸ் பண்ணி ரொம்ப ஸ்ட்ராங்காலாம் உருட்டவே கூடாது. சும்மா லைட்டாக அங்கங்கே உங்களுக்கு கிராக் இருந்தாலும் பரவாயில்ல, அந்தமாரி இருந்தால் தான் வெடிக்காது. நீங்கள் ஃபஸ்ட் டைம் செய்கிறீங்க அப்படின்னாக்கா இதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அப்படி உங்களுக்கு பயமாக இருக்குது, உருட்டிட்டோம் வெடிக்கும்னு பயந்தீங்கன்னா ஒரு ஊசி வச்சு சின்ன சின்னதாக ஒரு ஒரு ஹோல்ஸ் போட்டுக்கோங்க. கண்டிப்பாக சீடை வெடிக்காது. அதையும் தாண்டி உங்களுக்கு வெடிக்குது அப்படின்னாக்கா நல்லா கரெக்டான ஒரு மூடியை வச்சுக்கிங்க. ஒன்று வெடிக்கும் போதே நீங்கள் மூடியை போட்டு மூடிடுங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் சீடை செஞ்சீங்கன்னா பயம் இல்லாமல் செய்யலாம். இப்போ நான் பிசைஞ்சு வச்சுருக்கிற மாவை ஒரே ஈவனாக எல்லாத்தையும் நான் உருட்டிட்டேன். உருட்டிட்டு எண்ணெயை நல்லா ஃபஸ்ட்டு காய வச்சுக்கிங்க. காய வச்சுட்டு சீடையை போடும்போது மிதமான சூட்டில் வச்சுக்கிங்க. வச்சுக்கிட்டு எண்ணெய் கொள்கிற அளவுக்கு நீங்கள் எல்லா உருண்டைகளையும் அதில் போட்டு மிதமான சூட்டில் போட்டு வேக வச்சிங்கன்னா தான் உள்ளே இருக்கிற மாவு உங்களுக்கு வெந்து கொடுக்கும். சீடை வந்து நல்லா நல்லா வேகணும் சீடை. அப்போ தான் அந்த சீடைக்கு உண்டான தன்மையே கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் தீயை அதிகமாக வச்சிட்டிங்கன்னா மேலே செவந்துடும், உள்ளே மாவு வதுக்கு வதுக்குன்னு அப்படியே இருக்கும், சீடை நல்லா இருக்காது. ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு சீடையை உருண்டைகளை போடும்போது மிதமான தீயில் வச்சு நீங்கள் சீடை உருண்டைகளை போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பதத்தில் சீடை கிடச்சிரும். இந்த சீடை ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.